சமீப காலமாக நெஞ்சை நெகிழ வைத்து கண்களை குளமாக்குகின்ற சம்பவம் அநேக இடங்களில் நடந்தேறி வருகிறது. இதே போன்றதொரு சம்பவம் 14/11/2025 அன்று காலை ஏ முக்குளத்தில் நடந்தேறி இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் A.Mukkulam ப.க.மு.இ அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடந்தேறியிருக்கிறது இந்த சம்பவம். 1977-78களில் பள்ளியில் பயின்ற மாணாக்கர்கள் ஏறத்தாழ அரை நூற்றாண்டு கடந்து செல்கின்ற நிலையில் 65 வயது இளம் மாணாக்கர்களாக மீண்டும் தாங்கள் படித்த பள்ளியை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்துள்ளனர். நாங்கள் படித்த பள்ளி இது, நாங்கள் விளையாடிய மைதானம் இது, எங்களை வளர்த்த பள்ளி இது என்று தாய்மடி தேடி வந்த குழந்தைகளாய் அங்கே இருக்கின்ற கட்டிடங்களை வருடியபடியும் அங்கே வானுயர வளர்ந்து நிற்கின்ற மரங்களை கட்டி தழுவியபடியும் கண்ணீர் வடித்த சம்பவத்தை நேரில் கண்ட எனது கண்களும் என் பங்கிற்கு கண்ணீர் வடித்தது. நினைத்து பார்க்க முடியாத நினைவலைகள். அன்றைய காலகட்டங்களில் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களையும் வரவழைத்திருந்தார்கள். கண்ணீர் மல்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டார்கள். நடக்க இயலாத நிலையில் ஓய்வெடுத்து கொண்டிருந்த அன்றைய ஆசிரியர் பெருமக்கள் தள்ளாடி தள்ளாடி நடந்தபடி பள்ளி வளாகத்தினுள் நுழைந்தபோது படிக்காத மாணவர்களை அன்று கோல் பிடித்து அடித்து பயமுறுத்திய அதே கைகள் இன்று கண்ணீர் சிந்தும் தனது கண்களை வருடியபடி செல்வதையும் காண முடிந்தது. வாழை மரம் கட்டி வண்ண வண்ண காகிதங்கள் கொண்டு அலங்காரம் செய்து ஒளிபெருக்கி அமைத்து 50 ஆண்டுகள் கடந்த நிலையில் தங்களின் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வதைப் போல உணர்ந்த பழைய மாணாக்கர்கள் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி உணர்வுகளை பகிர்ந்து கொண்ட நெகிழ்ச்சியான சம்பவம் அது. திருவிழாவை ஆர்வத்தோடு கொண்டாடி மகிழ்ந்த இன்றைய இளம் மாணாக்கர்கள் குதூகலமாய் துள்ளி குதிப்பதையும் ஓடி வந்து ஆர்வத்தோடு புகைப்படத்திற்கு போஸ் கொடுப்பதையும் கண்டு மகிழ முடிந்தது. இன்றைய தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்களும் உற்சாகத்தோடு விருந்தாளிகளை வரவேற்று உபசரிப்பதில் ஆர்வம் காட்டுவதையும் காண முடிந்தது. இப்படி ஒரு திருவிழாவை இன்று நேரில் கண்ட மகிழ்ச்சி எனக்கும் இந்த திருவிழாவிற்கு இந்த நாளை தேர்வு செய்த காரணம்தான் என்ன? குழந்தைகள் மீது அளவில்லா பற்று வைத்திருந்த முன்னாள் பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாள் அல்லவா? ஆஹா, பாசத்தின் அடையாளமாய் விளங்கிய நேரு மாமாவின் நினைவுகளோடு தொடங்கிய இந்த விழாவின் நிகழ்வுகளை நேரடி காட்சிகளாய் காண ஆவலோடு காத்திருக்கும் உங்கள் கண்களுக்கு வழிவகுத்து எனது உரையை இத்தோடு நிறுத்துகிறேன். தொடரட்டும் தங்களின் குருபக்தி.
அது யார் முருகேசன்?
சார் பார்த்த மாதிரி வந்துட்டாரு.
சார் எல்லாரும் வணக்கம் சார்.
அப்ப இங்க வந்து ஒன் வீக் இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே இந்த எல்லா டெக்கரேஷன் அதுல இருந்தாலும் கொஞ்சம் பிள்ளைகளை கூட்டி உள்ள தெருக்குள்ள கொஞ்சம் ஏன்னா எதிர்த்தாப்புல கடை இருக்கா, உடனே டக்குனு வெளியே போகணும். வெளியே நின்று சொல்லிக்கிட்டே இருந்தா உள்ள வருவாங்க. இப்ப உள்ள பசங்க அப்படி இருக்காங்க. சரி, சொந்த
அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று முப்பெரும் விழா.
நீங்களாம் இனிஷியேட் பண்ணி விட்டுட்டீங்க, ஆரம்பிச்சிருக்கீங்க. நிறைய பேர் இப்ப வில்லிங்கா இருக்காங்க.
1977 76வது பயின்ற இறுதி ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்களின் கூடுகை,
நேற்று ஈவினிங் ஒருத்தர் என்ன பேசினாரு, பிறகு சார்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, நாங்களும் இது மாதிரி பண்றோம். அதுக்காண்டி ஆமா.
அவர்கள் வழங்கும் 21 இருக்கைகள் வழங்கும் விழா.
சரி சார். அதே மாதிரி டிசம்பர் 21ஆம் தேதி.
காலத்தின் அருமை கருதி விழா நிகழ்வு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. எனவே இந்த மாதிரி இல்லைப்பா, 6 பாய்ஸ், 7 பாய்ஸ், 8ஆம் கிளாஸ். துளு வரைதான் சூரியன், ஓடு வரைதான் நதி, பாடு வரைதான் பாட்டு, துள்ளி குதிக்கும் நதிகள் விதிகளை மாற்றும், நீங்கள் வருங்கால சமுதாயத்தை மாற்றும் சக்தி படைத்த சக்திகள். ஒரு தனியாக கொள்ளணுமா? சிறப்பு அழைப்பா உங்களுக்கு. வாங்க, முன்னாடி வாங்க. நல்ல குமார் வாங்க. பள்ளிக்கு வெளியே இருக்கும் பெற்றோர்கள் பள்ளியினுடைய நலன் கருதி உள்ளே வரும். இங்க வா பிரேப்பா. இந்த இன்னைக்கு +2 B விண்ணை முட்டட்டும், அவர்கள் நெஞ்சை தட்டட்டும். முன்னாள் மாணவர்கள் அடைகாத்த அந்த கூட்டிற்கு மீண்டும் ஒரு அடைகாக்க வந்திருக்கிறார்கள் நமது முன்னாள் மாணவர்கள். அவர்களை உங்கள் சார்பாக, இந்த பலத்த கரவொலி சார்பாக வருக வருக. நீங்க கற்ற இடம், பெற்ற இடம், அறிவு பெற்ற இடம், நீங்க சுவாசித்த காற்று, நீங்க உலாவிய மண், உங்களை வரவேற்பதில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம். முன்னாள் மாணவர்களை இந்நாள் மாணவர்கள் வரவேற்கும் ஒரு அதிசய நிகழ்வுதான் இது. அரை நூற்றாண்டுக்கு பின்பு மீண்டும் இங்கு ஒரு அறைகூவல் விடுத்து வந்திருக்கிறார்கள். அவர்களை நமது பள்ளியின் சார்பாக கரவொலி மூலம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். முன்னே வாருங்கள். வாங்க, எல்லாம் வாங்க. அப்படி கேட்டேன். வாங்க சார், வாங்க சார்.
அன்போடு வரவேற்கிறோம். வாருங்கள், உள்ள வாங்க, வாங்க, உள்ள வாங்க, உள்ளே வாங்கய்யா, வாங்க வாங்க, வருக வருக வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு பலத்த கரவொலி. நாம் பள்ளிக்கு அடிக்கடி வந்து சென்ற அவர் வந்தாலே ஏதோ நடக்கும் அர்த்தம். இப்போது வருகிறார். கரவொலி எழுப்புங்கள். உங்கள் கரவொலி விண்ணை முட்டட்டும். வருக வருக, உங்கள் வர நல்வராகட்டும். நன்றி நன்றி. நடக்கும். அதுக்கப்புறம் வழக்கம் போல என்ன செய்வோம், நமக்கு ஸ்டேஜ் வந்து அங்கே போதும், நீங்கள் எங்கே இருப்பீங்க, அடுத்து அவர்கள் பங்களிப்பிடுவோம். ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் பிளீஸ். அனைவரும் ப்ளீஸ் அட்டென்ஷன். அரை நூற்றாண்டு நட்பு வளங்கள் வள பெற்ற பின்பு வருகிறார்கள் பள்ளிக்கு. அவர்களை நமது பள்ளியின் அரிய நிகழ்வு தான் கற்ற பள்ளிக்கு மீண்டும் வருவது, அதுவும் அதே நினைவுகோடு வருவது. சில நேரம் ஃப்ரீ அடிக்கலாம், அட்டென்ஷன் வந்து என்ன செய்யலாம், இங்கே எதுவும் நடக்க போதுன்னு அர்த்தம். புரியுதா? அவர்கள் வருகைக்காக மேகங்கள் பாரு குடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சூரிய கதிரை கொஞ்சம் சுருக்கி என்று. எனவே வானம் குடைபிடிக்கிறது, மரம் குடைபிடிக்கிறது, பூமி பொறுமையாக நம்மை தாங்கி நிற்கிறது. இந்த நேரத்தில், இந்த தருணத்தில் உங்களை நன்றாக அமையட்டும். ஒரு 10 விஷயங்களை சொல்லினேன். அதிகாலை எழ வேண்டும், ஆகாயம் தொழ வேண்டும், இருதயம் துடிக்க வேண்டும், ஈரிழந்த பல் துலக்க வேண்டும், உடல் வேர்வை கழிக்க வேண்டும், ஊளைச்சதை ஒழிக்க வேண்டும், எருது போல் நடக்க வேண்டும், ஏழை போல் உண்ண வேண்டும், ஐம்புலன் பதுக்க வேண்டும், ஓட்டம் போல் நடக்க வேண்டும், ஒழித்து விட வேண்டும் புகை மதுவை. அத்தனை தொழிலுக்கும் ஆதாரம் இருப்பது விவசாயம். அவர்கள்தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு. அதான் சொல்ற ஆணி. ஆணி என்பது அச்சாணி. அச்சாணி இல்லாத தேர் முச்சாணு ஓடாது, மூன்று சாண் ஓடாது. அது மாதிரி இந்த உலகத்துல எத்தனையோ தொழில் இருந்தாலும் வேளாண்மை, விவசாயம் வந்துவிட்டார்கள். அனைவரும் சிறப்பானவர்கள் தான். அனைவருக்கும் ஒரே அது சிறப்பு, மிகச்சிறப்பு அப்படின்னு இல்லை. எவ்ரிபடி பெட்டர் பெஸ்ட். அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம். வருக, உங்கள் வரவு நல்வராகட்டும். மீண்டும் கரவொலி. எஸ், நல்லா சத்தம் போகலாம். கைது நல்லா சுறுசுறுப்பாக உடம்பு. Right, super super super. நன்றி நன்றி.
உங்களை அன்போடு வரவேற்பதில் இந்த பள்ளி பெருமை கொள்கிறது. வருக எங்கள் கருத்து ஆசிரியர்கள். அவர் இங்கு முன்னாள் ஆசிரியர் பெரியசாமி அவர்கள். அவர் வருகை நல்லவர்களாகட்டும். இப்போது ஆசி வழங்குகிறார் பெரியசாமி அவர். இவர்களெல்லாம் ஒரு சாமி. நீங்க எத்தனையோ பார்த்துட்டு சாமி பார்த்துருப்பீங்க, நேரடியாக பார்க்கும் சாமி இவர் தான் பெரிய சாமி. அப்புறம் கருப்பையா சார் இருக்காங்களா? இதெல்லாம் முன்மாதிரிப்பா. இப்ப பாரு, பழைய ஆசிரியர் பார்த்தோன்னு எவ்வளவு பணிவா இருக்காங்க, பயப்படுறாங்க. இப்போ உள்ள ஆசிரியர் பார்த்தா என்ன பண்றீங்க? ஏங்க என்னங்க? இதுதாங்க உண்மையான ஆசீர்வாதங்க. அட்ரீசன்.
உறுதிமொழி. உறுதிமொழி. இந்தியா நாடு இந்தியா அனைவரும் என்னோட. என் நாட்டை நான் பெரும் நேசிக்கிறேன். என் நாட்டின் பல பெருமைக்காகவும் பண்புகள் மனசிறப்புக்காகவும் நான் பெருமை அடைகிறேன். என் நாட்டின் மக்களுக்கு சகோதரியினர் என்றும் பாடுபடுவேன். என் பெற்றோர், ஆசிரியர்கள் எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன். எல்லோரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டிடுவேன். நாட்டின் மக்களுக்கு உழைத்திட துணை நிற்பேன். அவர்களது நலமும் வளமும் பெறுவதுதான் என்றும் மகிழ்ச்சி காண்பேன். ஸ்கூல் நன்றி.
சொல்லு.
எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழுமுக்கு உயிரு.
வாழும்
எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண் என்று கூறுவர். நன்றி.
வணக்கம். பழமொழி: டிலே is dangerous. தாமதம் தாழ்வுக்கு ஏதுவாகும். நன்றி.
வணக்கம். பொதறிவு. உலக நீரிழிவு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? நவம்பர் 15.
வணக்கம். பொன்மொழி: ஆசை இல்லா மனம் வேண்டும், நிம்மதியான வாழ்க்கை வாழ. நம் மீது நம்பிக்கை நமக்கு இருக்கும் வரை வாழ்க்கை நம் வசம்.
மைக்கை பக்கத்தில் வச்சு, பக்கத்தில்.
நன்றி.
பொறுமையாக சொல்லுங்கள், அவசரம் வேணாம்.
வணக்கம். இன்றைய செய்திகள். மாநில செய்தி. வானிலை முன்னறிவிப்பு. தமிழகத்தில் 16ஆம் தேதி முதல் 4 நாட்களுக்கு கனமழை வாய்ப்பு. உள்நாட்டு செய்தி. மேகதாது அணை திட்ட வரைவு அறிக்கைக்கு எதிரான தமிழக அரசின் மனு உச்ச நீதிமன்றம் நிராகரிப்பு. உலகச் செய்தி. அமெரிக்காவுக்கு பந்து பயிற்சி அளித்துவிட்டு சொந்த நாட்டுக்கு சென்று விடுங்கள். டிரம்பின் H-1B visa plan. விளையாட்டுச் செய்திகள். சப் ஜூனியர் தேசிய கால்பந்து தொடர் தெலுங்கானாவை வீழ்த்தி Tamil Nadu champion.
Good morning to all. Today headlines, state news, weather forest, heavy rains likely in Tamil Nadu for 4 days from 16th. National news, Tamil Nadu government's petition against Mekedatu Dam project draft report Supreme Court rejects. World news, come to America train and go back to your own country. Trump's H-1B visa plan. Sports news, Sub-Junior National Football Series, Tamil Nadu beats Telangana to become champions. Thank you.
வணக்கம். இன்றைய கதை. ஒரு சாலையில ஒரு பிச்சைக்காரர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாராம். அந்த வழியா ஒரு பெரியவர் நடந்து போனாராம். அப்ப அந்த பிச்சைக்காரர், ஐயா பெரியவரே, எனக்கு பிச்சை போடுங்கயா அப்படின்னாரு. இந்த பெரியவருக்கும் ரொம்ப இலகுன மனசாம். சரி, நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணுவோம் அப்படின்ட்டு தன்னோட சட்டை பைப்புல கையை விட்டு தொலாவி தொலாவி பாக்குறாரு, காசையே காணா. என்னப்பா தம்பி, உன்கிட்ட போடுறதுக்கு, என்கிட்ட போறதுக்கு உனக்கு காசு இல்லையா என்கிட்ட போடுறதுக்கு, என்னை மன்னிச்சுக்கப்பா தம்பி அப்படின்னாரா. அதுக்கு அந்த பிச்சைக்காரர் சொன்னாயா, நீங்க ரொம்ப வருத்தம்லாம் பட தேவையில்லை, எனக்கு காசு போறதை விட பெரிய உதவி நீங்க எனக்கு பண்ணியிருக்கீங்க அப்படின்னாரா. அதுக்கு பெரியவர் ஆச்சரியத்தோட, நான் என்ன உதவி செஞ்சேன் உனக்கு அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு இந்த பிச்சைக்காரர் சொல்லியிருக்காரு, இவ்வளவு நேரமா அந்த சாலையில உட்கார்ந்து நாயா கத்தே ஒரு பையன் கூட என்னை பார்க்கல, நீங்க தான் பார்த்து ஏன்னா எனக்காண்டி வந்து பார்த்து காசு போட வந்தீங்க, ஆனா காசு இல்லை தம்பின்னு சொன்னீங்கல்ல, அந்த அன்பே எனக்கு போதுங்கய்யா. காசு பணம் இருந்தா மட்டும் நம்ம உதவி செஞ்சிடதா ஆகாது. காசு பணம் இருந்து நம்ம உதவி செய்யறதை விட அன்பால அவங்களுக்கு ஒரு வார்த்தை தம்பி அண்ணே அப்படின்னு சொன்னாலே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அன்பே சிறந்த ஆயுதம். நன்றி.
வணக்கம். இன்றைய தேஞ்சிட்டு நமக்கு பிடித்த தலைவர்களில் ஒருவர் ஜவஹர்லால் நேரு. குழந்தைகளை நேசித்தவர். அதனால் அவரின் பிறந்த நாளை இந்தியாவின் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறோம். அவரை பற்றிய சிறப்பு மிக்க 10 செய்திகள் இதோ. 1889ஆம் ஆண்டு நவம்பர் 14 அன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அலகாபாத் நகரில் பிறந்தவர் ஜவஹர்லால் நேரு. இங்கிலாந்தில் உள்ள புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்த படிப்பாளி நேரு. இந்திய நாட்டு விடுதலைக்காக களத்தில் இறங்கியவர். அதற்காக சிறை சென்றவர். 3000த்திற்கும் அதிகமான நாட்கள் இவர் சிறையில் அடைக்கப்பட்டார். மகாத்மா காந்தியடிகளின் நம்பிக்கைக்கு உரிய தலைவர்களில் ஒருவர் நேரு. விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் பிரதமர் என்னும் பெருமைக்கு உரியவர் நேரு. இளைஞர்கள் நலன், கல்வி, நாட்டின் வளர்ச்சி உள்ளிட்டவற்றை கவனத்தில் கொண்டு சிறப்பான திட்டங்களை தீட்டினார். அனைத்தும் தொலைநோக்கு பார்வை கொண்டவை. நேரு தன் மகள் இந்திராவுக்கு எழுதிய கடிதங்கள் புகழ் பெற்றவை. வரலாறு, இலக்கியம் என பல்வேறு விஷயங்களை அக்கடிதங்களில் பகிர்ந்துள்ளார். நேரு மிக சிறந்த எழுத்தாளரும் ஆவார். The Discovery of India, Toward Freedom உள்ளிட்ட இவரின் நூல்கள் இன்றும் பலரால் விரும்பி வாசிக்கப்படுபவை. உலகமே போற்றும் தலைவராக விளங்கினார் நேரு. அதனால்தான் இவர் ஆசியாவின் ஜோதி, நவீன இந்தியாவின் சிற்பி உள்ளிட்ட அடமொழிகளால் குறிப்பிடப்படுகிறார். 1964ஆம் ஆண்டு மே மாதம் 24 அன்று காலமானார். நன்றி.
ஆசிரியர் உரை.
இன்று நவம்பர் 14 குழந்தைகள் தினம். அதனால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும், அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய ஆண்டோருக்கும் பெரியவருக்கும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் பென்சில் தெரியும், ரப்பர் தெரியும். அதோட பயன் யாருக்காவது தெரியுமா? பென்சில் வந்து ரப்பரை பார்த்து சொல்லுச்சான், நான் ஒவ்வொரு முறை தவறு செய்யும் போது என்னை அழகாகவும் தவறு செய்யாமலும் நீ திருத்துகிறாய், எனக்கு மகிழ்ச்சி தான், ஆனால் ஒரே வருத்தமாக இருக்கிறது. எனக்காக நான் தவறு செய்யும் போது எனக்காக நீ வந்து கரைந்து போகிறாயே, அதுதான் எனக்கு மிக வருத்தமாக இருக்கிறது என்றது பென்சில். அதுக்கு ரப்பர் சொன்னான், நான் படைக்கப்பட்டதை மற்றவர்களுடைய தவறுகளை திருத்துவதற்காகத்தான், அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. என்னால் மற்றவர்கள் தவறு திருத்தப்படுகிறதே, அதுவே எனக்கு மிக மகிழ்ச்சி என்றுதான் அந்த ரப்பர். அந்த ரப்பர் வேற யாரும் இல்லை, யார் என்றால் உங்களுக்கு பாடங்கள் சொல்லித் தரக்கூடிய ஆசிரியர்கள் நாங்கள் தான். நீங்கள் ஒவ்வொரு முறை தவறு செய்யும் போது அந்த தவறை திருத்திக் கொண்டேதான் இருப்போம். நீங்கள் தவறு செய்வீர்கள், மறுபடியும் திருத்திக் கொண்டுதான் இருப்போம். அந்த தியாக உள்ளங்கள் வேற யாரும் இல்லை, ஆசிரியர் தான். அதனால் நீங்கள் தவறு செய்யாமல் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
School, attention. Flag salute. கொடி பாடல். தாயின் மணி கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்திட புகழ்ந்திட வாரீர், தாயின் மணி கொடி பாரீர். அவர்கள் சுய அறிமுகம் அப்படித்தானே சார்? ரைட். அதுக்கப்புறம் நீங்கள் பாய்ஸ் இந்த பக்கம் வரலாம், கேர்ள்ஸ் இந்த பக்கம் வரலாம். நமது விழா மேடையில் நிகழ்ச்சி நடக்கும். சிறப்பு. இங்கே ஆமாம். எல்லாருக்கும் 5 நிமிஷம் பிரேக்கு, உடனே வரணும். கேர்ள்ஸ்க்கு 5, மீண்டும் வரணும். அப்போ தான் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போகுது. ஒரு 5 நிமிஷம் பிரேக்கு.
நமது பள்ளியின் முன்னாள் ஆசிரியர் கருப்பை அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நமது பள்ளியின் சார்பாக வருக வருக நல்வரவு தருக என்று இரு கரம் கூப்பி.
சார் வாங்க வாங்க. உங்களுக்கு சார்.
ஐயா சார் நல்லா இருக்கீங்களா? சரிதா, நல்லா இருக்கு.
அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். தாயும் தந்தை அடுத்து தாங்கி என்னை பிடித்து படிக்கச் சொன்னவர், பரிவாய் பார்த்து கொண்டவர், பரிவாய் பார்த்து கொண்டவர். அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்.
போற்ற ஆசிரியர்கள் தினமே உதயமானதே, இங்கே உதயமானதே. அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். தாயும் தந்தை அடுத்து தாங்கி என்னை பிடித்து படிக்க சொன்னவர், பரிவாய் பார்த்து கொண்டவர், பரிவாய் பார்த்து கொண்டவர், பரிவாய் பார்த்து கொண்டவர்.